வணக்கம், இது big boss web TV. நம்ம பூமியை சுற்றி இருக்க கோள்களிலே மிக சிறிய கோள் எது தெரியுமா? Mercury தாங்க. சூரிய குடும்பத்திலேயே சூரியனுக்கு மிக ரொம்ப அருகாமையில் இருக்கிற ஒரே கிரகம் புதன் தாங்க. கோள்களிலே மிக சிறிய கோளும் புதன் தான். இதுக்கு ஆங்கிலத்தில் மெர்க்குரின்னு சொல்லுவாங்க. இந்த மெர்க்குரின் பெயர் எப்படி வந்ததுன்னா, ரோமா புராணத்தில் தூது கடவுளின் பெயர் தான் Mercury. அந்த பெயரே இதுக்கும் வச்சிருக்காங்க. இது சூரியனை ஒரு முறை சுற்றுவதற்கு எண்பத்தி எட்டு நாட்கள் ஆகும். இந்த கிரகத்தில் மேடு பள்ளங்கள் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இதோட மேற்பரப்பு மாறுபட்ட வெப்பநிலையை கொண்டது. Mercury இரவில் நூற்றி எழுபது டிகிரி சென்டிகிரேட்டும் பகலில் நானூற்றி இருபத்தி ஏழு டிகிரி சென்டிகிரேட்டும் வெப்பநிலை இருக்கும். இந்த மெர்க்குரியை ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு மரைனர் டென் விண்கலம் மற்றும் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு மெசஞ்சர் என்ற விண்கலமும் ஆராய்ச்சிக்காக அனுப்பப்பட்டது குறிப்பிடத்தக்கது. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.